ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இளநியை வச்சு ஒரு சிக்கன் கிரேவி பண்ணிடலாம். இளநியை வச்சு எப்படி செய்யலாம்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டு இளநியை எடுத்துருக்கேங்க. இதை வந்து கட் பண்ணி இந்த தண்ணியை முதல்ல எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த ரெண்டு இளநீ வந்து இந்த அளவுக்கு தண்ணி கிடச்சிருக்கு. இது அப்புறமா வடிகட்டிப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேங்க. இதை வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு சுத்தமாக கழுவிட்டு வந்தாச்சு. இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சிக்கன் குழம்புக்கு நான் இதுக்கு நான் ஒரு கால் கிலோ சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி. இப்போ ஒரு வதக்கி ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இந்த மசாலா வதக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சால் தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு அஞ்சாறு பூண்டு பல் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து வரமல்லி போட்டுங்க. ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வறுத்து சாம்பார் வெங்காயத்தை இதிலே போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இதுலேயே வந்து ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இதுலேயே சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்களுக்கு அரைச்சி செய்யும்போது நல்லா வாசனையாக இருக்குங்க சிக்கன் குழம்பு. மிளகு வந்து நான் வந்து முழுசாக இல்லாமல் அதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து மிளகுத்தூள் அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. முழு மிளகா இருந்துச்சுன்னா நீங்கள் அதையுமே வந்து ஒரு டீஸ்பூன் போடுங்க. நல்லா சேர்ந்து வதங்கட்டும். அடுத்து இதுலேயே வந்து தக்காளி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நான் அரைக்க தான் போகிறோம். அவ்வளோதாங்க. ஒரு மூணு நிமிஷம் வதக்கினா போதும், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வலித்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். கடைசியாக வந்து இறக்கும்போது கொத்தமல்லி போட்டுருங்க. நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே வந்து அப்படியே வதங்கட்டும். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிடலாம். இப்போ ஒரு ஜாரில் போட்டாச்சு. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லாவே அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது நம்மளுக்கு குழம்பு நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ குக்கர் வச்சிடலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்குங்க. இதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அது ஒன்றே ஒன்று எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் தாளிக்கிறதுக்குன்னு. இப்போ அதையும் போட்டுக்கலாம் எண்ணெயில். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். இந்த குழம்புக்கு நான் ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் சில்லு வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுலேயே வந்து சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு கழுவுங்க, அப்போ தான் வந்து கவுச்சி வாடையே அடிக்காது. நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இப்போயே போட்டுடலாம். அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. நான் வந்து ஒரு ரெண்டே கால் டீஸ்பூன் அளவு போடுறேன். நல்லா கொஞ்ச நேரம் வதங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ இதுலேயே வந்து வீட்டுக்கு அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு போட்டுக்குங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. நல்லா கோபுரமாக போட்டுங்க. நான் இந்த சின்ன ஸ்பூன் தான் யூஸ் பண்ணுறேன். நல்லா வதக்கி விட்ருங்க. தேவைப்பட்டால் வந்து காரம் கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் வந்து இன்னொரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். எனக்கு வந்து மிளகாத்தூள் கரெக்டாக இருக்கும். இந்த இந்த மிளகாத்தூள் வந்து மூணு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வந்து நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். இப்போது இந்த சாம்பார் வெங்காயம் பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, அதை அரைச்சதை வந்து எடுத்து ஊற்றிடலாம். நல்லா வதக்கி விட்ருங்க அப்படியே. இந்த சாம்பார் வெங்காயத்தில் இப்படி அரைச்சி ஊற்றி செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே அமக்கலமாக இருக்கும். இப்போ இதில் வந்து இந்த ஜாரை வந்து அலசி தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வதங்குதுங்க. இப்போ வந்து இந்த இளநீ எடுத்து வடிகட்டி ஊற்றிடலாம். நல்லா கலக்கி விட்ருங்க. சிக்கன் வந்து ரொம்பவே சூடுங்க. இந்த மாதிரி ஒரு முறை வந்து இளநீ வீட்டில் நிறையா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை வந்து நீங்கள் சிக்கன் கிரேவி வச்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூட்டுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வந்து குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ அந்த ரெண்டு தேங்காய் சில்லும் ஒரு பத்து முந்திரி பருப்பும் போட்டு நல்லா துருவிட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். முந்திரி பருப்பு நல்லா ஊற வச்சுட்டு அரைச்சாதாங்க நைஸாக இருக்கும். ஆனால் நான் அப்படியே போட்டேன், அதனால் நல்லா துருவிடணும். அந்த ம இந்த ஸ்டைலில் அரைக்கிற மாதிரினா நல்லா துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஒரு விசில் வரப்போகுது. ரெண்டாவது விசில்.
மூணாவது விசிலுங்க. மூணு விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல் ஏர் போன பிறகு திறப்போம். ஏர் போயிடுச்சா பார்ப்போம். திறந்து பார்த்துடலாம். சிக்கன் நல்லாவே சூப்பராக வெந்திருக்குங்க. இப்போ இப்படியே வந்து நம்ம தேங்காய் ஊற்றாமலும் சாப்பிட்லாம். அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றியும் நம்ம வந்து சாப்பிட்லாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிடலாம். லைட்டாக வந்து ஒரு கொதி வந்தால் போதும், தேங்காய் ஊற்றிடுவோம். கொஞ்சமாக வந்து ஜாரில் தண்ணி ஊற்றி அதையும் ஊற்றிடலாம். கரெக்டாக இருக்குங்க. நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ண உடனே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும் குக்கர்லன்றதுனால. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும், ரொம்ப கொதிக்க வைக்காதீங்க. சில பேர் வந்து மட்டன் குழம்பா இருந்தாலும் சிக்கன் குழம்பா இருந்தாலும் முதல்ல வந்து தேங்காவை அரைச்சி ஊற்றி நல்லா ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் விட்டு இறக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி குழம்பு நல்லா எண்ணெய் மிதக்க இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த தேங்காயில் கிடைக்கிற அந்த மருத்துவ குணம் வந்து முழுசாக கிடைக்காது. தேங்காய் வந்து அதிகமாக கொ கொதிச்சுதுன்னா கெட்ட குழம்பாக மாறிடுங்க. ரொம்ப வந்து கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி நுரை வந்து கலையிறதுக்கு முன்னே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இன்னொரு ஒரு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் பக்குவமாக வந்து கறி குழம்பு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா எந்த குழம்பா இருந்தாலும் பக்குவமாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து கடைசியில் தான் வந்து கொத்தமல்லியும் தேங்காவையும் ஆட் பண்ணணும். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். இந்த நுரை கலைய முன்னே ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ இந்த ஹீட்டான குக்கரில் இருக்கிறதுனால கொஞ்ச நேரத்தில் அதுவே வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு மிதக்குங்க. இந்த ஸ்டைலில் ஊற்றுறதுனால அந்த முந்திரி பருப்பில் இருக்கிற சத்தம் வந்து அழியாதுங்க. ஓவராக வந்து கொதிக்க வைக்கக்கூடாது எந்த ஒரு சத்தான பொருளையும். உப்பு கரெக்டாக இருக்கா பார்ப்போம். குழம்பு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. டேஸ்ட், காரம், உப்பு எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. இதே ஸ்டைலில் வச்சிங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு வைக்கலாம். நீங்கள் மிளகாத்தூளை வந்து திட்டமாக போட்டு பெப்பர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த இளநீ சிக்கன் குழம்பை வந்து நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சிக்கன் சூடு இந்த மாதிரி ஸ்டைலில் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அது பேலன்ஸ் ஆகும், டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு நிறைய முறை நான் வந்து செய்து சாப்பிட்டுருக்கேன், வீட்டில் செய்து கொடுத்துருக்கேன் எல்லாேருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.